ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி வந்து நான் வந்து chilli chicken தான் செஞ்சுருக்கேன். மாதம்பட்டி ரங்கராஜ் சாரோட ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து சிக்கனை வந்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் கழுவிட்டு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறதுனால பார்த்திங்கன்னா சி சிக்கன் வந்து நல்ல சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இப்போ ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அரை ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். இப்போ மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து மிளகு ஜீரகத்தூள் சேர்க்கலன்னா வெறும் ஜீரகத்தூள் கூட சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை எல்லாத்தையும் ஒன்றா மேரினேட் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு கால் மணி நேரம் வச்சுருங்க, அல்லது பத்து நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். இப்போ இதில் அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி நல்லா கையிலேயே மிக்ஸ் பண்ணினிங்கன்னா நல்லா சிக்கனில் வந்து நல்லா மசாலாலாம் ஒன்றா மிக்ஸ் ஆயிரும், நல்லா ஊறிடும். இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நம்ம சிக்கனை பொரித்து எடுத்துடலாம். சூப்பரான chilli chicken ready ஆயிடுச்சு. டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செம்ம அட்டகாசமாக இருந்தது. இதில் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் மிளகு ஜீர ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். எலுமிச்சம்பழம் சேர்க்கலாம், அல்லது கொஞ்சம் தயிர் கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருக்கும். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா த்ரீ கே சப்ஸ்கிரைபர் தாண்டியாச்சு. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் வந்து கருவேப்பிலை உருவி போட்டுட்டு பொரிச்சு எடுத்தோம்னா அருமையான chilli chicken ready ஆயிடுச்சு. சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு வந்து அருமையாக இருந்துச்சு, நல்லா சாஃப்டாகவும் இருந்துச்சு, நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருந்தது. ரொம்ப ஹார்டாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருந்தது. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.